ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எனக்குள்ள பெரிய காய் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள். வாங்க அடுத்த காய் பறிக்கலாம். இங்கே ஒரு பெரிய காய் இருக்குது. இங்கே பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே செம்ம பெருசாக இருக்குது பாருங்கள். இதை பறிக்கலாம். ஒன்று ஒன்றா தான் பறிக்கணும், அது கீழே விழுந்துடும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு. பறித்து பறித்து கீழே வச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள், செம்மையாக கிளி வந்து கொறிச்சிருக்கு. சாரி, பிஞ்சும் வந்துருச்சு பறிச்சதில். இங்கே பாருங்க, அடுத்த பேட்ச் இங்கே காத்திருக்கு. இங்கே பாருங்க, சூப்பர் பழமாக இருக்குது, பறிக்கலாம். வாங்க, இவ்வளோ பழம் பறிச்சிருக்கோம், அடுத்து பறிக்கலாம்.
கை வலிக்குது, அங்க பாரு, அங்க ஏய் இங்க புடுங்க பாரு. ஏய், ரொம்ப வலிக்குது.
இது அடுத்து நான் அங்கே இருக்கு, அங்கே பறிக்கலாம் தான். அங்கே வேற இருக்கு. இந்த இது இருக்கு. இங்கே அவ்வளோதான். அடுத்து அந்த அங்கே வேற இருக்கு.
மரக்காய்.
இந்த இது இந்தா
மரக்காய்.
பழமாக தான் இருக்கு.
சரி.
செம்ம பழம்,
ஓகே.
சூப்பர் பழமாக இருக்கு.
ம்.
ஓகே, பழம் போதும்னு நினைக்கிறேன். நல்லாவே பயங்கரமாக காய்ச்சி குலுங்குது இந்த வாட்டி. டோட்டலாக நம்மளுக்கு இவ்வளோ காய் வந்திருக்கு. ஓகே, இன்றைக்கி நம்மளோட அறுவடை இவ்வளோதான்.